GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். பக்குவம் எவ்வளவு அடைஞ்சாலும் சரி, அப்பப்போ தடுமாறுற மனசு உள்ளவங்க தான் மேஷராசிக்காரங்க. அப்படிப்பட்ட மேஷராசிக்காரங்க இந்த மாசம் கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விடலாம்னு சொல்லலாம். காரணம், 2ல குரு இருக்கு, 11ல வந்து சனி இருக்கு. இவ்வளவு யோகங்கள் இருந்தாலும் கடந்த சில மாதங்களா உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் நீசமும் வக்ரகதியிலுமே இருந்ததுனால ரொம்ப அவஸ்தை அனுபவிச்சிட்டீங்க. அந்த வக்ரகதி நீங்களே அப்படின்னாலும் ஜனவரி 18ஆம் தேதி மிதுன ராசிக்கு செவ்வாய் போகுது. அப்ப 3ஆம் இடம் தைரியஸ்தானத்துல செவ்வாய் போறதுனாலையும், அதே நேரம் உங்களுடைய லாபஸ்தானத்தை செவ்வாய் தன்னுடைய பார்வையை விலக்கிட்டதுனால, ஏன்னா உங்களுடைய தொழிலதிபதி சனி ஆட்சி பெற்று உட்கார்ந்துருக்காரு. அதை செவ்வாய் பார்த்ததுனாலதான் நிறைய ப்ராப்ளம் வந்து தோன்றுச்சு. அதெல்லாம் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளார வரும். இந்த பார்வை விலகிறதுனால, செவ்வாயோட பார்வை அந்த சனி மேல இருந்து விலகிறதுனால உங்களுக்கு எல்லா விஷயமே கட்டுப்பாட்டுல வரும். குறிப்பா வந்து உங்களுடைய உடல்நிலை ரொம்ப கடந்த சில மாதங்களா உங்களுடைய உடல்நிலை ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தது. அந்த பாதிப்புல இருந்து நீங்குவீங்க. உங்களுடைய ஆரோக்கியம் சீரடையும். அதனால உத்தியோகத்துல ரொம்ப உற்சாகத்தோட செயல்படுற ஒரு காலகட்டம் ஏற்படுது. அதே நேரம் அரசு பணியாளர்கள் அல்லது அரசு சார்ந்த தொழில்கள்ல வேலை செய்யறவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் யோகமான நேரம் தான் சொல்லணும். சொந்த தொழில் பண்றவங்க ரொம்ப உற்சாகமா செயல்படுவாங்க. வேலையில இருக்கிறவங்களுக்கும் கீழே பணிபுரிகிற ஊழியர்கள்கிட்டயும் சரி, மேலதிகாரிகள்கிட்டயும் சரி நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். சொந்த தொழில் பண்றவங்களுக்கு இது வந்து நல்ல மாதம் தான். குறிப்பா வந்து சோலாரு, அதுக்கப்புறம் வந்து அரசு சம்பந்தப்பட்ட ஒப்பந்தங்களை எடுத்து அதுல பணிபுரிகிறவங்க, அது மட்டும் இல்லாம கண் மருத்துவம், பல் மருத்துவம், லேப் டெக்னீஷியனு இல்லை அது சம்பந்தப்பட்ட தொழில் பண்றவங்க, இதுல பணியில இருந்தாலும் சரி, சொந்த தொழிலா அதை பண்ணிட்டு இருந்தாலும் சரி, அதுல பெருத்த ஆதாயம் இந்த மாசம் உண்டுன்னு சொல்லலாம். குடும்பத்துல வந்து செலவுகள் அதிகரிக்கிற நேரம் தான். ஆடம்பர செலவுகளுக்காக சிலது வந்து செலவு பண்ண வேண்டியது வரும். இது வரைக்கும் உங்க வீட்டை வந்து படுத்தி எடுத்த, அதாவது உங்க வீட்டுல உள்ள முதியவர்களோ அல்லது இளையவர்களோ ரெண்டு பேருமே படுத்தி எடுத்திருப்பாங்க. அந்த படுத்தி எடுத்ததுன்றது வந்து இந்த மாசம் குறைஞ்சிரும். அதனால வந்து நிம்மதியா சந்தோஷமா இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்குமே வந்து உடல்நிலையில ரொம்ப கோளாறுகள் அவ்வப்போது ஏற்பட்டது. அதெல்லாம் சீராகி இந்த மாசம் வந்து சந்தோஷமா இருக்கும். வாழ்க்கை துணையோடைய புரிதல் அதிகரிக்கும். அதனால குடும்பத்துல சந்தோஷமா இருக்கும். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு தேக ஆரோக்கியம் படிப்பு ரெண்டுமே சீரா இருக்கும். தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்தை பத்தி கவலைப்பட வேண்டிய மாசம் எதுவும் இல்லை. அவங்க தேக ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். குறிப்பா தை மாதத்துல வர, அதாவது ஜனவரி 21ஆம் தேதி அஷ்டமியில வர செவ்வாய்க்கிழமை அந்த இரவுல நீங்க தேவையற்ற பயணங்களை தவிர்க்கிறது நல்லது. அப்படி போயாக வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்க மிகுந்த எச்சரிக்கையா அந்த பயணத்தை மேற்கொள்றது நல்லது. அது தேவையற்ற விபத்துகளை தவிர்க்க உதவும். உங்களுடைய பழைய நிலைக்கு, உங்களுடைய மனம் பழைய நிலைக்கு வர்றதும், அதாவது உற்சாகமான நிலைக்கு வர்றதும், உங்களோட உடம்பு சீரடைகிறதும், அரசு சம்பந்தமான ஆதாயங்களை பெறதும், அல்லது மூத்த சகோதர சகோதரிகள் கிட்ட இருந்து ஒரு அணுக்கமான சூழலோ அல்லது ஒரு அணுக்கமான ஆதாயங்களோ உங்களுக்கு கிடைக்கிறது இந்த மாத சிறப்பு பலனை சொல்ல முடியும்.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்கள் நல்லது. உங்களது சொந்த ஜாதகத்தில் உள்ள திசாபுத்தி நன்கு இருந்தால் இரட்டிப்பு பலன் கொடுக்கும். இல்லை என்றால் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகள் எடுப்பது நல்லதல்ல. உங்களது சொந்த தசாபுத்தியும் நன்றாக இல்லை என்றால் எந்த முடிவும் எடுப்பதற்கு பலமுறை யோசிக்க வேண்டும். ஒருவேளை உங்களுக்கு யோகமான தசாபுத்தி நடந்தால் இந்த பாதகமான நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை.
சூரிய நாராயணரை வழிபடுறது, ஆதித்ய இருதயம் வாசிக்கிறது அல்லது சூரிய வணக்கம் செய்யறது, தை அமாவாசையில பித்ரு தர்ப்பணம் கொடுக்கறது, இதெல்லாம் இந்த மாத சிறப்பை உங்களுக்கு கூட்டும்.